பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும், வீட்டுக்கும் அழகு சேர்க்கும். பணம் மற்றும் அதிர்ஷ்டம் ஈர்க்கும் செடிகளில் முதல் இடத்தில் இருப்பது மணி plant தான். டெவில்ஸ் ஐவி அல்லது கோல்டன் பொத்தோஸ் என்றும் அழைக்கப்படும் இந்த செடி சில நாட்களிலேயே வளரும். பராமரிக்க மிகவும் எளிதானது. வாஸ்துப்படி மூங்கில் செடி அதிர்ஷ்ட செடியாக, நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் செடியாக கருதப்படுகிறது. மூங்கில் செடி வளர்ப்பது மிகவும் சுலபம். இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தருவதாக நம்பப்படுகிறது. சிறிய சிறிய பச்சை நிற கற்களைப் போல இருக்கும் இந்த ஜேடு செடி பல நாடுகளில் செல்வத்தையும் செழிப்பையும் குறிக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரை துளசி செடி மிகவும் புனிதமானது. அதேபோல வீட்டில் துளசி செடி வளர்ப்பது நல்ல செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. நறுமணம் மிக்க மூலிகையாக ரோஸ்மேரி செடி சரும பராமரிப்பு, கூந்தல் வளர்ச்சி, மன அழுத்த நிவாரணம் என்று பரவலாக பயன்பாட்டில் உள்ள ரோஸ்மேரி மூளை மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்தும். வீட்டின் நுழைவாயிலில் தொட்டிகளில் ரோஸ்மேரி மாட்டி வைப்பது அது நல்ல அதிர்ஷ்டத்தையும் வளத்தையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. கற்றாழை அதன் மருத்துவ குணங்களுக்காக மட்டுமல்ல, சில நம்பிக்கைகளின்படி நேர்மறை ஆற்றலையும் பணத்தையும் செழிப்பையும் ஈர்க்கும் என்று அறியப்படுகிறது. தேனீ தைலம் என்றும் அழைக்கப்படும் பெர்கமோட் செழிப்பு, நேர்மறை ஆற்றல் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது.